கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 150ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். இந்த தேவன் இந்த உலகத்தையும் மனிதர்களாகிய நம்மையும் படைத்தது அவரை துதிக்கவே. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வளரும் தன்மையுடைய எல்லாமே உயிருள்ளவைகள், அவைகள் யாவும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். மனுஷர்களாகிய நாம் தேவனுடைய சாயலாகவும் அவருக்காகவும் அவரை துதிப்பதற்காகவும் படைக்கப்பட்டோம். நாம் கர்த்தரை துதிப்பது தேவனுக்கு பிரியமாயிருக்கும், நமக்கும் நலமானதாக காணப்படும். அதாவது சங்கீதங்களின் புஸ்தகம் 148ஆம் சங்கீதத்திலே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், சூரியரே சந்திரரே அவரை துதியுங்கள், தூதர்களே அவரை துதியுங்கள், பூமியில் உள்ளவைகளே அவரை துதியுங்கள், மகா மச்சங்களே, சகல ஆழங்களே, அக்கினியே, கல்மழையே, உறைந்த மழையே, மலைகளே, சகல மேடுகளே, காட்டு மிருகங்களே, சகல நாட்டு மிருகங்களே, ஊரும் பிராணிகளே, இறகுள்ள பறவைகளே, பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மனுஷர்கள் மாத்திரமல்ல, சகல சிருஷ்டிகளும் கர்த்தரை துதிக்கின்றன. துதிக்கிறதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அவை அவைகளுடைய மொழியிலே தேவனை துதித்து கொண்டிருக்கின்றன. அதிகாலை வேளையிலே நாம் எழும்பினோமானால் பறவைகள் பாடி கர்த்தரை துதிப்பதை நாம் கேட்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நாமும் கூட இன்றைக்கு இந்த உலகத்திலே தேவன் நமக்கு சுவாசத்தை தந்து இந்த ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே தேவன் வைத்திருக்கிறார். நமக்கு அனுதினமும் கர்த்தர் பாராட்டுகிற கிருபைகளும் நன்மைகளும் அளவிட முடியாதவைகள். ஆகவே நாமும் கூட கர்த்தரை ஸ்தோத்தரித்து தேவனுக்கு பிரியமாயிருப்போம். அவருடைய நாமத்துக்கு மகிமையான சாட்சிகளாய் காணப்படுவோம். கர்த்தர் தாமே நமக்கு அதற்கு கிருபை தருவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தெய்வீக கிருபை, இரக்கங்கள், சமாதானங்கள் ஒவ்வொருவரையும் தாங்க வேணுமா ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த ஓய்வு நாளிலே நாங்கள் கர்த்தரை அதிகமாய் துதிக்க, அனுதினமும் துதிக்க, இந்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து கர்த்தரை துதிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.